வனத்துறை அரும்புகள் அறக்கட்டளை மற்றும் ஆரண்யா அறக்கட்டளை சார்பில் நீலகிரி வரையாடுகளை பாதுகாப்பது குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி RGM மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. நீலகிரி வரையாடுகள் திட்ட இயக்குநர் கணேஷ்ராம், ஆரண்யா அறக்கட்டளை நிர்வாகி நந்தினி ரவீந்திரன் முன்னிலை வகித்தனர். அரும்புகள் அறக்கட்டளையின் குழுவினர் வரையாடுகளின் மகத்துவம் மற்றும் பாதுகாப்பு குறித்து நாடக நடனம் வாயிலாக விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
அங்க சோலைக்காட்டுல பாத்தீங்கன்னா பல்வேறு வன உயிரினம் இருக்கும், அது ஒரு வாழ்விடமா இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா புல்மலையில வந்து ஒரே ஒரு வனவிலங்கு தான் இருக்கு, அது நீலகிரி தான். நான் மேடம் சொன்ன மாதிரி அது என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, அது கிராஸ் வந்து கிரேசிங் பண்றது மூலியமா ஒரே மட்டமா வச்சிருக்கு, மெயின்டைன் பண்ணுது. கிராஸ் பத்தி ரொம்ப வளர்ந்துருச்சு வச்சுக்கோங்க, அந்த வயல்ல நெற்கதிர் மாதிரி ரொம்ப வளர்ந்துருச்சுன்னா அதுல வர்ற மழை தண்ணி பட்டுச்சுன்னா தெரிச்சு வெளியே விழுந்துரும், தண்ணி ஸ்டோரேஜ் ஆகுது, பாறையில் பட்டு கீழே வந்துரும். அது கிரேசிங் பண்ணிட்டு ஒரே மட்டமா வைக்கிறதுனால என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, பேயிற தண்ணி அதுல உள்ள அப்சர்வ் ஆகி கீழே அப்படியே மெத்த மாதிரி இருக்கும். அப்படியே பாஞ்ச் பார்த்துருக்கீங்களா? ஹோட்டல் எல்லாம் டீ கடையில வந்து துடைப்பாங்க டேபிள் ஒரு பாஞ்ச், அது மாதிரி உறிஞ்சு வச்சுக்கும். கையில அமுத்தினா தண்ணி இதாகும். அது சம்மர் சீசன்ல நம்மளுக்கு ஊத்தா பெருகுது. அதை வந்து ஒரே மட்டமா வச்சுக்கிறது, மெயின்டைன் பண்ணுது. அடுத்து பாத்தீங்கன்னா இங்க இந்த நம்ம மரமெல்லாம் வளர்த்திடலாம், நம்ம செடி வச்சு மரமா கொண்டு வந்துடலாம். ஆனா கிராஸ் லேண்டை வந்து நம்ம வந்து புதுசா உற்பத்தி பண்ணுவோம். அது அந்த எலிவேஷன் இருக்கிற கிராஸ் லேண்டை வந்து நம்ம உற்பத்தியே பண்ண முடியாது. அந்த வேலையை இந்த வரையாடு பண்ணுது. எப்படி பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். இந்த வனப்பகுதி வந்து நாங்கள் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் உருவாக்கப்பட்டதல்ல, உங்களுக்கு எல்லாமே தெரியும், படிச்சிருக்கீங்க. பேர்ட்ஸ்னாலே வனவிலங்குனால உருவாக்கப்பட்டது தான் இந்த வனப்பகுதி. இந்த கிராஸ் லேண்டு அது எதுனா எப்படி வனவிலங்கும் பேர்ட்ஸ் உருவாக்குறது, அதோட எச்சத்து மூலம் உருவாக்குது. அதே மாதிரி தான் இந்த எச்சத்து மூலமா இந்த புல் மலைகளை பரப்பினை அதிகப்படுத்துவது இந்த வரையாடு. இந்த காரணத்தினாலதான் பாத்தீங்கன்னா நாம வந்து அனிமல் ஸ்டேட் அனிமலா கொண்டு வந்திருக்கோம். அந்த அங்க மேல அந்த புல்மலையும் வரையாடு இருக்கிறதுனாலதான் அந்த சின்னார் ரிவர்ல எப்பவுமே வருஷத்துக்கு ஆண்டு முழுவதும் தண்ணி வந்துட்டே இருக்கு. பெருநீர் வாட்டர் எப்பவுமே எப்ப போனீங்கன்னா ஏப்ரல் மேல எப்ப போனீங்கன்னா தண்ணி கொஞ்சமாச்சும் வந்துட்டே இருக்கு. அதுக்கு காரணம் அந்த அங்க இருக்கிற வரையாடும் புல்மலை சுற்றும் தான். இந்த திட்டத்தை பார்த்தீங்கன்னா நம்ம மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் 2023 அக்டோபர் 12ஆம் தேதி தொடங்கப்பட்டது. வேற எந்த மாநிலத்திலும் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்டேட் அனிமலுக்கு இப்படி ஒரு திட்டம் இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை. இந்த அளவுக்கு ஃபண்டு ரிலீஸ் பண்ணி இந்த வரையாடை வந்து காப்பாற்றணும், ஸ்டேட் அனிமல் காப்பாற்றணும். மற்ற ஸ்டேட்ல எங்கேயுமே ஒரு செய்யாத பணியை நம்ம இப்போ வந்து நம்ம கவர்மெண்ட் நம்மளுக்கு செஞ்சுட்டு இருக்கு. அதுக்கு காரணம் இதுதான். இந்த வரையாடு இல்லைன்னு வச்சுக்கோங்க, தண்ணி இருக்காது. நம்ம இந்த டிஸ்ட்ரிக்ட் தேவையான தண்ணி அங்கதான் உற்பத்தி ஆகுது. இன்னொரு சின்ன விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். வரையாடு புல்மலை இல்லாதனால ஒரு ரிவர் என்ன நிலையில் இருக்குன்னு மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். நொய்யல் ரிவர் கேள்விப்பட்டிருப்பீங்க, திருப்பூர்ல பாயுது.
அது என்ன, மழை காலத்துல மட்டும்தான் அது தண்ணி வரும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆண்டு முழுவதும் ஓடிட்டு இருந்த ரிவர் பார்த்தீங்கன்னா மழை காலத்துல மட்டும் வருது. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அங்க வந்து நம்ம அருணகிரிநாதர் திருப்புகழ் எழுதியிருக்காரு, 14ஆம் நூற்றாண்டு எழுதியிருக்காரு. அந்த வெள்ளிங்கிரி மலைக்கு மேல மேல்முடின்னு ஒரு மலை இருக்கு. அங்க வந்து லட்சக்கணக்கான மலையாடுகள்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. திருப்புகழ்ல வந்து மலையாடுன்னு சொல்றாரு, வரையாடு வந்து மலையாடுகள்னு சொல்றாரு. அது கூகுள்ஸ்ல லட்சக்கணக்கான ஆடுகள் வந்து அங்க இருந்த மாதிரி சொல்றாரு. நான் ஒரு 10 டேஸ் பேக் அந்த மேல்முடிக்கு போயிருந்தேன். அந்த ஏரியா போறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு அப் அண்ட் டவுன் ஒரு 6, 7, 8 மணி நேரம் வாக் பண்ணோம் அந்த இல்லைக்கு போறதுக்கு. மொத்தம் 1600 எலிவேஷன்ல அந்த ஏரியா இருக்கு. அங்க போன பாத்தீங்கன்னா வரையாடு வந்து டைரக்டா பார்க்க முடியல, இன்டைரக்டா பார்க்க முடியல. அது சார் கேட்டா அவங்க இருக்கிறது கூட கேட்ட கேட்டு ஸ்டாப் கூட கேட்டா என்ன சொல்றாங்க, 20 இயர்ஸா இந்த இடத்துல வரையாடு இல்லை அப்படிங்கிறாங்க. வரையாடும் இல்லை, அங்க புல்மலை இல்லாதனால இப்போ வந்து நொய்யல் ஆற்றுல வந்து தண்ணி இல்லை. நம்ம ஆண்டு முழுவதும் தண்ணி கிடைச்ச நொய்யல் ஆறு இப்போ வந்து தண்ணியில மழை காலத்துல மட்டும் வந்துட்டு இருக்கு. இது ஒரு எக்ஸாம்பிள் போதும் நம்மளுக்கு.
நிகழ்ச்சியில் வரையாடுகள் திட்ட வனச்சரக அலுவலர் செந்தூர சுந்தரேசன், அமராவதி வனச்சரக அலுவலர் புகழேந்தி, உடுமலை வனச்சரக அலுவலர் மணிகண்டன், டாக்டர் சுப்பையா, அரும்புகள் அறக்கட்டளை நிர்வாகிகள் மதிவாணன், லதா, பள்ளியின் மக்கள் தொடர்பு அதிகாரி கார்த்திகேயன், பள்ளி முதல்வர் சகுந்தலா மணி, RGM மேல்நிலைப்பள்ளி மற்றும் GVG matric மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பங்கேற்றனர்.